கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Sathiya Vasanathin சத்தியம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் 31ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். கடைசி சத்தியத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, மனுஷகுமாரனுடைய அடையாளத்தையும் வானத்தில் காணப்படும், அவர் மேகங்கள் மேல் ஏன் வருகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 31ஆம் வசனத்திலிருந்து அதை நம்ம பார்ப்போம். வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் 4 திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளையெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். இந்த வசனங்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது முதல்ல நம்ம வாசிச்சது என்ன அப்படின்னா, அவருடைய வருகை மேகங்கள் மேல வருது அப்படின்ட்டு நம்ம கடைசி சத்தியத்துல பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அதோடைய தொடர்ச்சியா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவர் வர்றதுக்கு முன்னால, அதாவது வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோட அவர் தமது தூதர்களை அனுப்புவார். எக்கால சத்தம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தூதர்களை அனுப்புவாராம். அதுக்கப்புறம் அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் என்ன பண்ணுவாரு, திசைகளிலிருந்து கூட்டி சேர்ப்பார்கள். இப்ப எக்கால சத்தம் வரும்போது அவர் வர்றாருன்னு போடல, அந்த எக்கால சத்தம் வரும்போது தமது தூதர்களை தான் அங்கே அனுப்புறாரு. தூதர்களை அனுப்பும்போது என்ன நடக்குதுன்னா, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை என்ன பண்றாங்க, கூட்டி சேர்க்கிறாங்களாம். நமக்கு வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் அப்படியே நம்ம விசுவசிக்கணும், அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இதற்கு மிஞ்சினதாக நாம் எதையும் கற்பனை பண்ண வேணாம். இதற்கு குறைவாகவும் நம்ம எந்த விதமான மாற்றத்தையும் நம்ம கொண்டு வர வேணாம். அப்ப இதுல என்ன அப்படியே என்ன கொடுத்துருக்குன்னா, எக்கால சத்தம் வரும், அப்ப அவருடைய தூதர்களை அவர் அனுப்புவாரு. அந்த தூதர்கள் அனுப்பப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை அவர்கள் என்ன பண்ணுவாங்க, கூட்டி சேர்ப்பார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. இவ்வளவுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது 32வது வசனத்துல, அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதிலே இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். இப்ப இதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஒரு ஓமையை சொல்லி அவர் தன்னுடைய வருகையை பத்தி பேசுறார். அதுக்கப்புறம் தான் அவர் பேசுறார். அப்பயும் வந்துட்டாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, வருவார் எப்படி சொல்றாருன்னா, அப்படியே இவைகளை எல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே தான் வர்றாராம். வாசல் அருகே வந்திருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் முழுசா அவரு வந்த மாதிரி இந்த வசனத்துல சொல்லல. அவர் எப்படி வருவாரு? ஃபர்ஸ்ட் கடைசி சத்தியத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய வருகை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்கறது எப்படின்னா, அவருடைய வருகைக்கு கொஞ்சம் முன்னால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்லா கவனிக்கணும். அவர் வருகை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கடைசி சத்தியத்தை பார்த்தோம். எப்படி இருக்கும்? மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல அவருடைய வருகை இருக்கும் அப்படின்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை விவரிச்சு சொல்றாரு. சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளி கூடாதிருக்கும் அப்படின்ட்டு அதை பத்தி சொல்றாரு. இதே மாதிரி சங்கீதம் 72வது சங்கீதத்துல போட்டிருக்குது. எப்படின்னா, ராஜாதி ராஜா எப்படி அரசாளுவார், அதோடைய குணாதிசயங்கள், அவருடைய குணாதிசயம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மனுஷகுமாரனுக்கு ஒத்த மாதிரி அதுல போடப்பட்டிருக்கும். அப்பனா என்ன அர்த்தம்னா, மனுஷகுமாரனுடைய அரசாளுகை நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அவர் அரசாளுகை நடக்கிறதுக்கு முன்னால என்ன நடக்குது அப்படின்னா, எக்கால சத்தம் நடக்குது. எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது தூதர்கள் வர்றாங்க. அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை என்ன பண்றாங்க? கூட்டி சேர்க்கிறாங்க. கூட்டி சேர்க்கும்போது இதுக்கு உபத்திரவங்கள் எப்ப நடக்குது அப்படிங்கிறது முன்னாடி நடக்குதா, பின்னாடி நடக்குதா, இல்லை நடந்து கொண்டே இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராய்ந்து பார்த்தோம்னா இது எப்படி இருக்கும் அப்படின்னா, சில காலங்கள், அதாவது மிகுந்த உபத்திரவ காலங்கள் பின்னர் நடக்குது, அதற்கு முன்னால உபத்திரவங்கள் ஆரம்பிக்குது. அதையும் அவர் சொல்லிட்டாரு. எங்கே சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்தேயுல 24ஆம் அதிகாரத்திலேயே என்ன சொல்றாரு? இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு 8ஆம் வசனத்துல சொல்றாரு. எப்படி? 7ஆம் வசனத்துல பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள் இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்குது. இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் சொல்றாரு. அப்ப வேதனைகளுக்கு ஆரம்பம்னு இருக்கும்போதே அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அந்த உபத்திரவத்துல ஆரம்பிக்கும் போதும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரு என்ன பண்றாருன்னா, அவருடைய வருகை சமீபமா இருக்கும்போது தூதர்களை அனுப்பி கூட்டி சேர்க்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அப்படியே இவைகளெல்லாம் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். இதோட தான் அவர் முடிச்சிருக்கார். ஆனா அதுக்கப்புறம் எப்ப வருவார்னு யாருக்கு மட்டும்தான் தெரியுமா? பிதா ஒருவருக்கு மட்டும்தான் தெரியுமா. குமாரனும் அறியான்.
யாருக்குமே தெரியாது. பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். அந்த நாளையும் அந்த நாளிகையும் வேற யாருக்குமே தெரியாதுன்னு சொல்றாங்க. இதை பத்தின சத்தியத்தை நம்ம அடுத்த சத்தியத்துல நம்ம பார்ப்போம். இன்னைக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை என்ன பண்ணுவாரு? கூட்டி சேர்ப்பார் அப்படின்னு போட்டார். கூட்டி சேர்க்கிறதுக்கு அப்புறமும் உபத்திரவங்கள் இருக்கலாம். இதோடைய விவரங்கள் எல்லாமே நம்ம எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி படிக்கும்போது தெரியும். தேவன் இவ்வளவு நாள்ல இவ்வளவு தூரம் வெளிப்படுத்தின இதுல நமக்கு இதுல என்ன வசனம் அப்படியே போட்டிருக்கோ அதை அப்படியே நம்ம என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும். எப்ப தெசலோனிக்கேயர் வாசிக்கிறோமோ அப்ப அந்த வசனங்களோட நம்ம சேர்த்து இன்னும் பல ரகசியங்களை அவர் வெளிப்படுத்துவார், நம்ம விசுவசிப்போம். இப்ப அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறப்பையும் இதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது உபத்திரவங்களை மட்டும் அவர் மீன் பண்ணல. சில இடங்கள்ல அத்தி மரத்தை இஸ்ரேலுக்கும் ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. அப்ப அது மீண்டும் அரசாட்சிக்கு ஒரு பேலன்ஸ்டா அரசாளுகை வரும் பொழுது அப்ப அவருடைய வருகையும் இருக்கலாம் அப்படின்ட்டு சில பேர் ஆராய்ந்து சொல்கிறார்கள். ஆனால் தேவ சத்தியம் தேவனால் வெளிப்படுத்தப்பட்டது மட்டுமே நாம் என்ன பண்ணணும்? விசுவசிக்க வேண்டும். இதற்கு மிஞ்சி நாம் ஆராய்ந்து பார்க்கலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அதையே நாம் முழுமையாக நம்பி நம்மளுடைய உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம விட்டு விட்டுறக்கூடாது. அப்ப இதுலேருந்து நமக்கு என்ன யூஸு, நமக்கு என்ன பயன், ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கடைசி 2-3 சத்தியங்களை பார்த்த மாதிரி என்ன போட்டிருக்குது அப்படின்னா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக பல அடையாளங்களோ அற்புதங்களோ நடக்கும், பல உபத்திரவங்களும் நடக்கும். ஆனா அந்த விஷயங்களுக்குள்ள நம்ம சிக்கிக்கொள்ளாதவாறு நம்மை நாமே காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றால், நாம் அவருடைய ரட்சிப்புக்குள்ள நிலைச்சு இருக்க வேண்டும் என்றால், அவருடைய வசனத்தில் ஜீவனாகிய ஜீவ வசனத்துல நம்ம அவருடைய பரிசுத்தாவியோடு துணையோடு நம்ம நிலைத்து நிற்க வேண்டும். அவர் இல்லை என்றால் நாம் என்ன ஆயிருவோம்? நம்மளுடைய நிலை ரொம்ப மாறிடும், அதாவது வஞ்சிக்கப்பட்டு விடுவோம். ஏன்னா பரிசுத்தாவிக்கும் ஒரு பங்கு இருக்குது. அவர் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவான். அப்ப நியாயத்தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறதையும் பரிசுத்தாவியான நமக்கு உணர்த்துவார். அப்படி உணர்த்தும் போது இது எப்பேற்பட்ட காலகட்டத்தில் நம்ம இருக்கோம், நாம் உபத்திரவ காலத்துல இருக்கோமா, நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிற காலத்துல இருக்கோமா, நாம் அவருடைய தூதர்கள் கூட்டி சேர்க்கக்கூடிய அந்த லிஸ்ட்ல இருக்கோமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அவருடைய வசனத்துக்குள்ள நம்ம நிலைத்திருந்தால் அந்த வசனத்தில் இருக்கும் அவருடைய ஆவியானவர் நமக்கு என்ன பண்ணுவாரு? வழி நடத்தி நமக்கு வெளிப்படுத்துவார். அப்ப சில சில விஷயங்களை நமக்கு புரிய வைக்கணும். அதாவது நம்ம தியானிக்கிறதற்காக நமக்கு போதுமான அளவு இந்த அதிகாரத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அவருடைய வருகையை பற்றி. அதனால நாம் இந்த வருகையை நாம் எப்படி எடுத்துக்கணும்னா, ஒன்று சந்தோஷமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும், அடுத்து எச்சரிப்பாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும், அடுத்து ரொம்ப முக்கியமானது வஞ்சிக்கப்படாமல் இருப்பதற்காகவும் இந்த வருகையை நாம என்றைக்கும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா கர்த்தரின் நாமத்தினால் வருகிறவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். அப்ப கட்டாயம் நாம் விசுவசிக்கும் தேவன் பிதாவாகிய தேவனுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கட்டாயமாக அவர் அரசாளுவார் என்கிற விசுவாசத்தோடு நாம் என்ன பண்ணணும்? இந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக நம்ம வாழ்ந்து காமிக்கணும். எப்படி வெற்றிகரமாக வாழ்ந்து காமிக்கிறது நம்ம மூன்று விஷயங்கள் சொன்னோம். ஒன்று, இந்த உபத்திரவங்களிலிருந்து நாம் புடமிடப்பட்டு நாம் என்னவாக போறோம்? அவருக்கு மகிமையாக இருப்போம். நாம் எந்த விதத்திலையும், ரெண்டாவது, நாம் எந்த விதத்திலையும் வஞ்சிக்கப்படாத அளவுக்கு எப்பேற்பட்ட வஞ்சகம் வந்தாலும் அதுல என்ன ஆயிடக்கூடாது, விழுந்து போயிடாம உண்மையான சத்தியத்துல நாம் நிலைத்திருக்க வேண்டும். அடுத்தது, எப்பேற்பட்ட உபத்திரவம் வந்தாலும் பயம் கொள்ளாமல் கலங்காமல் அவர் அது மீண்டும் நம்மளை திடப்படுத்துவதற்கும் நம்மை ஸ்திரப்படுத்துவதற்கும் நம்மை விசுவாசத்தில் இன்னும் அதிகமாக வளர்வதற்கும் அன்றி வேறு எதற்கும் அந்த உபத்திரவங்கள். இப்போது நாம் கடைசியாக சில நேரங்கள்ல சில கொள்ளை நோய்கள் எல்லாம் நாம் சந்தித்திருக்கிறோம். எப்படி என்றால் கொரோனாவே வந்துவிட்டது. அதுல நிறைய பேர் என்ன ஆயிட்டோம், நம்ம கலங்கிட்டோம். ஆனா தேவனுக்குள்ள நாம் இருக்கும்போது என்ன ஆக முடியாது, கலங்காமல் ஸ்திரப்படுவதற்காக இவை எல்லாம் நடக்கின்றன. இன்னும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து வேலை செய்வதை, நமக்குள் இருந்து கிரியை செய்வதை நாம் இன்னும் என்ன ஆக வேண்டும், உணர்வதற்காக கூட இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் கலங்காமல், எந்த இடத்திலையும் கலங்காமல் அவருடைய சத்தியத்தில் நிலைத்திருந்து வஞ்சிக்கப்படாமல் சந்தோஷமாக எந்த உபத்திரவத்தையும் சந்தித்து எதிர்கொண்டு அவருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிப்போம். அடுத்த சத்தியத்தில் இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.